Lakshmi kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஏழரை சனி நடக்கும்போது, விரய சனி நடக்கும்போது சொத்துக்கள்லாம் வாங்கலாமா என்பது பற்றி பார்க்கலாம். பொதுவாக சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்கிறது. எங்கே அழித்து விடுவாரோ, ஏழரை சனி ஆச்சே, ஏதாவது விபரீதமாக நடந்து விடுமோ என்றெல்லாம் நிறைய பயம், ஒரு அச்சம் அனைவருக்கும் ஏற்படும். இது உண்மை. ஆனால் சரியாக பார்த்தால் சனி பகவான் ஒரு நல்ல கிரகம். முதலில் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நல்லது செய்தால் நல்ல பலன்கள் அவர் கொடுப்பார். கொடுக்கும்போது அள்ளி கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதுபோல நாம் ஏதாவது கெட்ட செயல்கள் செய்திருந்தோமானால் அதற்கேற்ப கெட்ட பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். இது பொதுவான விதி. அவர் சனி பகவான் நம்ம மனிதர்களைப் போல அல்ல. மாற்றி மாற்றி செய்யறதுக்கு வேண்டியவனுக்கு ஒன்று, வேண்டாதவனுக்கு ஒன்று செய்யறது சனி பகவான் வேலை இல்லை. நாம் என்ன செய்தோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் சனி பகவான் செய்கிறார். சனி பகவான் நம்ம போல ஒரு மனிதன் கிடையாது. இங்கே மனிதர்கள் தான் தேவையில்லாதவற்றை செய்வார்கள். எப்படி எனில், ஒரு ஆபீஸ் எடுத்துக்கிட்டால் கஷ்டப்பட்டு உழைப்பான், அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. சொல்லிடுவாரு, அவன் நமக்கு வேண்டாதவன், அவனுக்கு எந்த சலுகையும் பண்ணாத, வேலை செஞ்சா செய்யட்டும், இல்லாட்டி போட்டும். அதுக்கப்புறம் ஒருத்த ஒண்ணுமே செய்ய மாட்டான், ஆபீஸ் வந்து ஓபி தான் அடிப்பான். அவனுக்கு நிறைய சலுகை காட்டு, அவன் வேலை செய்யாட்டியும் பரவாயில்ல, அவன் இங்கே இருக்கட்டும், நமக்கு வேண்டியவன். அந்த மாதிரி சொல்ற சனிக்கள், அதான் உண்மையான சனி பகவான் இங்கே தான் இருக்காரு, நம்ம சுற்றி தான் இருக்காங்க. பக்கத்து வீட்டு பகையாளி, எதிர்த்த வீட்டு எதிராளின்னு எல்லாம் சனி இங்கே தான் இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த கிரகங்கள்லாம் ரொம்ப நல்ல கிரகங்கள். சனி கிரகம் எல்லாம் உண்மையிலே சனி கிரகம் போல ஒரு நல்ல கிரகம் எதுவுமே கிடையாது. ஏழரை சனி நடக்கிறதா துன்பம் தான் கொடுப்பார் ஒழிய உயிரை எடுக்க மாட்டார். கேரண்டி 7.5 வருஷம் அதெல்லாம் உண்டு, சிறப்பான குணங்கள் உண்டு. சரி, இந்த ஏழரை சனியில் நாம் சொத்து வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். நீங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு நல்லது செய்திருக்கீங்க, ஒரு நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க. அந்த புண்ணியத்தின் பலன் தான் சனி பகவான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு சொத்து கொடுக்குறாரு. அப்படி நினைச்சு நீங்க வாங்குறது தான் நல்லது. அதை விட்டு ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் காட்டி, இப்போ எனக்கு ஏழரை நடக்குது சொத்து வாங்கலாமான்னு கேட்டால் அவரே சொல்லிடுவார், ஏழரை நடக்குது சொத்து வாங்காத, ஒரு 2 மாதம் ஆகட்டும் 4 மாதம் ஆகட்டும் சொல்லுவார். இப்போதான் வாங்கக்கூடாது. இன்னொருத்தர் இன்னொன்று சொல்லுவார். இன்னொன்று பார்த்தோமானால் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்பார். ஃப்ரெண்டுக்கிட்ட அவனுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்கும், இவன் சொத்து வாங்கிறானேன்னு. டேய் ஏழரை சனி நடக்குதுடா, நீ இப்போ போய் சொத்து வாங்குறிய, வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆக எல்லாம் குழப்பி விடுற சனிக்கள்லாம் நம்மளோட தான் இருக்காங்க. அந்த பகவான் ஒன்றும் குழப்ப மாட்டார். சனி உனக்கு கொடுக்க வேண்டிய வேலை வந்திருக்கு, வாங்கிக்க சொல்லி கொடுப்பாரு. இதெல்லாம் செய்யறதுன்னா சாதாரண மக்கள் தான் இப்படி எல்லாவற்றையும் யோசிச்சு மண்டே குழம்பி ஜோசியத்தை பார்த்து இதெல்லாம் பார்க்கறது சாதாரண மக்கள். பெரிய பெரிய தனவான்கள் பார்த்தோமானா சொத்து வருது, வாங்க முடிய வருது, இவர்கிட்டையும் பணம் இருக்கு, சரி ஒரு 50 கோடி தான் நான் வாங்கலாம், இந்த சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறாரு. அவர் ஜாதகமெல்லாம் பார்க்க மாட்டார். சரி எப்படா ரிஜிஸ்ட்ரேஷன் வைக்கலாம், அதான் கேள்வியாக இருக்கும். அவருக்கு ஏழரை சனி நடக்குதா, இவருக்கு எட்டரை சனி நடக்குதெல்லாம் பார்க்க மாட்டார். கையில் பணம் இருக்கா, சொத்து வருது, சரி வாங்கி போடலான்னு வாய்ப்பார், வாங்குவார், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவார், அவ்வளோதான். அதான் அவனுடைய குணம். இந்த சாதாரண மக்கள் தான் சனி ஏழரை எட்டரை சொல்லிட்டு அதை பற்றி அப்படியே பயந்து நடக்கிறது. சனி பகவானை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஒரு ஸ்திரமான ஒரு கிரகம். எனவே தான் இந்த சனிக்கிழமைக்கு ஸ்திரவாரம்னு பேர். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மேலும் சனி பகவான் நல்லவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்ச எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில. கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் கூட ஆயிரும், புத்திர பாக்கியம் கூட கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மேலும் ப்ரமோஷன், வேலை பார்க்கணும், ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் கூட சனி கொடுப்பாரு. எனவே ரொம்ப யோசிக்காமல் ஏழரை சனி நடக்கிறதா எட்டு வேணா நடக்கட்டும், உங்களுக்கு சொத்து வாங்குற யோகம் வந்தாச்சு, அந்த நேரம் வந்துருதுன்னு அர்த்தம். உங்களுக்கு வாங்கக்கூடிய, அதாவது வாங்கலாமான்னு யோசிக்கிறீங்கனாலே உங்க கையில பணம் இருக்கு, ஓரளவுக்கு வாங்கலாம் என்று தோன்றுகிறது என்றால் உங்களுக்கு அந்த நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். முதலில் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம். எனவே தாராளமாக நீங்கள் வாங்கி போடலாம். அந்த சொத்து நீங்கள் வாங்கி போடலாம், அது ஸ்திரமாக இருக்கும். மேலும் அது விற்கிற நிலை வராது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அந்த சனி பகவான் கொடுக்கிற சொத்துக்கெல்லாம் இருக்கு. எனவே தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.